அன்பு நண்பர்களே, இன்னைக்கு வந்து என்னென்னா, ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, இந்த கபால முக்தி அப்படின்றாங்களே, அப்போ வந்து மண்டை உச்சியை வந்து தியானம் பண்ண பண்ண அப்படியே வந்து குழியாக விழுந்துடுது, அதுக்கப்புறமேட்டா அதை ஓப்பன் பண்ணிட்டு அந்த மோட்சத்தை அடைகிறார்கள் அப்படின்ட்டு வந்து அது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கபால மோட்சம் என்பது வந்து வேறங்க. கபாலம் அப்படின்றது வந்து மண்டையில் வந்து ஒரு குழி உழறது இல்லைங்க. ஆக்சுவலாக ஒரு பிறந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா உச்சியில் வந்து ஒரு குழி மாதிரி விழுந்திருக்கும், சரிங்களா? அந்த குழி மாதிரி விழுந்திருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மண்டை ஓடு வந்து ஒன்று சேராமல் இருக்கக்கூடிய டைம் அது. ஏன்னா அங்கே வந்து மூளை வளர்ச்சி அடையும். அந்த இடத்த கேப் ஃபில் பண்ணுறதுக்காக அந்த மண்டை ஓடு வந்து மூடாமல் இருக்கும் அந்த பிறந்த குழந்தைக்கு. அப்புறம் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் 10 மாதம் வரும்பொழுது அதுக்கப்புறமேட்டா அந்த மண்டை உச்சி வந்து கூடிடும், சரிங்களா? ஒன்ஸ் அது கூடிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு மண்டை ஓட்டை ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும், சரிங்களா? அது வந்து ஒரு இயற்கையினுடைய நிகழ்வு. ஆனால் அதே மாதிரி ஓப்பன் பண்ணின்னு வெளியில் போகுது அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மை இல்லைங்க. உச்சி அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து இந்த மண்டை மேலே இருக்கிறத தான் உச்சி அப்படின்னுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் உச்சி என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 10ஆம் வாசல் தான் சுழுமுனை தான் உச்சி. அதை திறந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல திறந்து அது உயிரோடு கலந்து போகிறது தான் கபால முக்தி, சரிங்களா? இப்போ எப்படி உங்களுக்கு சொல்லணுன்னாக்கா, மண்டை ஓட்டை வந்து ஒரு பாதியாக பொழந்துக்குங்க. அதாவது இது வரைக்கும் அப்படியே பொழந்துக்குங்க, இதுக்கப்புறம் மேலே ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி வச்சுக்குங்க, சரியா? ஸோ அந்த 10ஆம் வாசலை திறந்து இறை வாசலினுடைய எல்லைக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அது ஒரு எல்லை இல்லாத பகுதி.
இப்போது வாசி யோகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர் காற்றை வந்து இந்த 10ஆம் வாசல் வழியாக நெஞ்சை சுருக்கி மேலே ஏற்றுறாங்க. அது ஏற்றும் போது அதில் ஒரு சொட்டு காற்று கூட இந்த 9 ஓட்டை வழியாக வெளியே வர்றதில்லை. புரியாதவங்க தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த காற்றானது வந்து நேராக வந்து தண்டுவடை வரைக்கும் போகுது, அதுக்கப்புறம் எல்லா செல்களிலிருந்தும் வெளியில் போகுது அப்படின்ற மயிர்கால்கள் வழியாக வெளியே போகுது அப்படின்லாம் வந்து புரியாமல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சரியா? ஏன்னா உண்மை அந்த நிலவரம் அப்படி இல்லை. நீங்கள் வேணால் வாசி பண்ணும்போது ஒரு தண்ணிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு, கழுத்து வரைக்கும் தண்ணிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு உங்களுடைய முகத்தை கூட ஒரு பிளாஸ்டிக் கவரால் மூடிக்கிட்டு கூட வாசி பண்ணி பாருங்கள். சரியா? ஒரு சொட்டு கூட இந்த உடம்பிலிருந்து அந்த காற்றானது வந்து வெளியே போகாது. இந்த பிளாஸ்டிக் கவர்லேயும் வந்து ரொம்பாது. அதுதான் அது உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் அப்படி இருக்குங்க. அந்த 10ஆம் வாசலை திறந்து அது வந்து அதனுடைய கொள்ளளவு அப்படின்றது வந்து கடலளவுன்னு சொல்கிறத விட அது வந்து எல்லையில்லாத எல்லைங்க அது. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ஏற்றும் போது 5 லிட்டர் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏற்றுவீங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஏற்றுவீங்க, 10 வருஷத்துக்கு எவ்வளோ ஏற்றுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ காற்று எங்கே போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிரபஞ்சத்தோடு கலக்குது. உள்ளே இருக்கக்கூடிய உயிர் என்ற பிரபஞ்சத்தோடு அதை கலந்து போகுது அப்படின்றது தான் இந்த நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரி வந்து 10ஆம் வாசல்ன்றது வந்து ஏதோ ஒரு ஓட்டை, அதை வந்து அப்படியே நம்ம வந்து குச்சி வச்சு ஓப்பன் பண்ணிக்கலான்ற மாதிரிலாம் கிடையாதுங்க. அந்த 10ஆம் வாசல் என்பது ஒரு மாயா வாசல். அது மனம் என்ற கதவினால் மூடப்பட்டிருக்கிறது. எப்பொழுது மனம் இறக்கின்றதோ அப்போ தான் வந்து அந்த கதவானது வந்து திறக்கும். அந்த கதவு திறந்தால் மட்டுமே இறை தரிசனம் பற்றிய ரகசியங்கள் விளங்கும். அது வரைக்கும் விளங்காதுங்க. அதனால் கபாலத்தை வந்து மேலே கை காட்டாதீங்க. உச்சி அது அல்ல. உச்சி என்பது அண்ணாக்குக்கு மேலே போயிட்டனாலே அது உச்சி தான். அதை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.